எஸ்.டி.பி.ஐ தேசிய தலைவர் கைது மத்திய பா. ஜ. அரசாங்கத்தால் எதிர்ப்பு குரலை நசுக்க மேற்கொள்ளப்படும் பழிவாங்கும் செயலாகும். திருச்சியில் எஸ்.டி.பி.ஐ கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் குற்றச்சாட்டு. எஸ்.டி.பி.ஐ.யின் அகில இந்திய தலைவர் எம். கே. பைசியை ஒன்றிய பா. ஜ. அரசு பழிவாங்கும் விதமாக கைது செய்ததை கண்டித்து தமிழகம் முழுவதும் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி பாலக்கரை ரவுண்டானா பகுதியில் எஸ்.டி.பி.ஐ கட்சியை தெற்கு மாவட்டம் சார்பில் மாவட்ட தலைவர் தமீம் அன்சாரி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன உரையை சிறப்பு அழைப்பாளராக தமிழ் மாநில செயலாளர் இமாம் ஹசன் ஃபைசி வழங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய தலைவர் எம். கே. ஃபைசியை அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு கைது செய்ததை கண்டித்தும் உடனடியாக விடுதலை செய்ய வலியுறுத்தி நிர்வாகிகள் முகமது சித்திக், சிராஜ், மஜீத், பக்ருதீன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கோஷமிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த தமிழ் மாநில செயலாளர் இமாம் ஹசன் ஃபைசி, டெல்லியில் அமலாக்கத்துறை இயக்குநரகத்தால் விசாரணைக்கு செல்வதற்கு முன்னதாக எஸ்.டி.பி.ஐ கட்சியின் தேசிய தலைவர் எம். கே. ஃபைசி கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் அவரை பெங்களூருவில் உள்ள விமானத்தில் கைது செய்யப்பட்டுள்ளதாக செய்தியை கூறுகின்றனர். எஸ்.டி.பி.ஐ தேசிய தலைவரின் கைது மத்திய பா. ஜ. அரசாங்கத்தால் எதிர்ப்பு குரலை நசுக்க மேற்கொள்ளப்படும் பழிவாங்கும் அரசியலை தவிர வேறில்லை. இது அரசியல் பழிவாங்கும் செயலாக பார்க்கிறது. இந்தியாவில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடத்துகிற மாநிலங்கள் தவிர அனைத்து மாநிலங்களிலும் மத்திய அரசின் ஏஜென்சிகளாக செயல்படும் இ டி, சி பி ஐ வைத்துக் கொண்டு அவர்களுடைய தேர்தல் இவர்களுக்கு யார் ஒத்து வரவில்லையோ அவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்புவதற்கும் ஆட்சிகளை கலைப்பதற்குமான ஒரே வேலையாக மத்திய அரசு ஈடுபட்டு வருகிறது. எஸ்.டி.பி.ஐ கட்சி இத்தகைய அடக்குமுறை மற்றும் ஜனநாயக விரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக முழு மன உறுதியுடனும் போராடும். கைதுக்கு காரணம் என்று எதையும் அவர்கள் கூறவில்லை. ஒரு வருடமாக மணி லாண்டரி வழக்கில் விசாரணைக்கு சென்று வருகின்றனர். பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற இஸ்லாமிய அமைப்பு தடை என்பது அதன் நீட்சியாக எஸ்.டி.பி.ஐ பார்க்க முடியாது. ஜனநாயகத்திற்கான யார் யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களின் குரல் வளைகளை நசுக்குவது என்பதும் அதன் நீட்சிதான். இந்தியாவில் பாரதிய ஜனதாவை ஏற்கக்கூடிய அல்லது அரசியல் அமைப்புச் சட்டத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் அந்த அமைப்பு முடக்கப்படுகிறது. தமிழகத்தின் சட்டமன்ற தலைவர் அப்பாவு அவர்களிடம் அமலாக்கத்துறை பணம் தருவதாகவும் திருவி காக்கா என்று அவர் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார்.
செந்தில் பாலாஜி, கனிமொழி ஆகியோரும் பாதிக்கப்பட உள்ளனர். பாரதிய ஜனதாவை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அரசியல் ரீதியாக அவர்களை பணி வைப்பதற்கான ரைதான் என்பதை பார்க்க வேண்டும் என தெரிவித்தார்.
இதை ஒரு பொலிட்டிக்கல் வெண்டன்டாவாக, அதாவது பொலிட்டிக்கல் பழிவாங்குதலாக, அரசியல் பழிவாங்குதலாக எஸ்டிபிஐ கட்சியும் ஜனநாயக சக்திகளும் பார்க்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இன்று இந்தியாவில் பாரதிய ஜனதா ஆளுகின்ற மாநிலங்களை தவிர மற்ற எல்லா மாநிலங்களிலும் இதை போன்ற மத்திய அரசினுடைய ஏவல் துறையாக இருக்கக்கூடிய ஏஜென்சிகளை வைத்துக்கொண்டு, அது அமலாக்கத்துறையாக இருந்தாலும் சரி, சிபிஐயாக இருந்தாலும் சரி, ஐடியாக இருந்தாலும் சரி, இதை போன்ற ஏஜென்சிகளை வைத்துக்கொண்டு அவர்களுடைய தேர்தல் வியூகங்களுக்கு யார் ஒத்து வரவில்லையோ, அவர்களுடைய அடக்குமுறைகளுக்கு யார் ஒத்து வரவில்லையோ, அவர்களுடைய ஆட்சிகளை கலைப்பதையும் அவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்புவதையும் ஒரே வேலையாக மத்திய அரசு கொண்டிருக்கிறது. அதனால்தான் நம்முடைய தேசிய தலைவர் எம் கே ஃபைசி அவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு இந்தியா முழுவதும் இருந்து பல்வேறு ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்கள் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார்கள். எஸ்டிபிஐ கட்சி சமீபமாக தொடர்ச்சியாக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலினுடைய வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக மக்களை திரட்டி மிக கடுமையான போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் மாநாடுகளையும் முன்னெடுத்திருந்தது. அத்தோடு சேர்ந்து நீதிமன்றத்திலும் வழக்குகளை நாம் நடத்தியிருக்கின்றோம். இதுவெல்லாம் வரக்கூடிய தேர்தல்களில் பாரதிய ஜனதாவிற்கும் அதை சார்ந்தவர்களுக்கும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்கின்ற அடிப்படையில் தான் இன்று எஸ்டிபிஐ கட்சியினுடைய தேசிய தலைவர் அவர்களை கைது செய்திருக்கிறது. பாரதிய ஜனதா இதை போன்ற கைதுகள் நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் கூட எஸ்டிபிஐ கட்சியினுடைய கொள்கையிலே எந்த விதமான பின்னேற்றமோ அல்லது தோய்வோ ஏற்படாது என்பதை பாரதிய ஜனதா நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பை விட இன்னும் வீரியமாக எங்களுடைய போராட்டங்களும் மக்களுடைய பிரச்சனைகளுக்கான விஷயங்களிலும் நாங்கள் எங்களுடைய கவனத்தை செலுத்துவோம் என்பதை இந்த போராட்டத்தின் மூலியமாக தெரிவித்துக் கொள்வதற்காகத்தான் எஸ்டிபிஐ கட்சி திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்று பாலக்கரையிலே மாவட்டத்தினுடைய தலைவர் தமீம் அன்சாரி அவர்களுடைய தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
கைதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்க? கைதுக்கு காரணம் என்ன சொல்லியிருக்காங்க?
கைதுக்கு காரணம் ஒன்றும் சொல்ல, பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்னு சொல்லக்கூடிய பிஎம்எல்ஏனுடைய ஒரு இதை தான் காரணம் காட்டி கைதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆக இது ஒரு வருடமாக ஒரு விசாரணைக்கு முறையாக வந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான், கூப்பிட்ட போதெல்லாம் சென்றவர் தான். இது வந்து கைதுன்னு சொல்வது என்பதே ஒரு பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக பாரதிய ஜனதா செய்திருக்கக்கூடியது தான்.
ஏற்கனவே பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா விசாரணைனாங்க, தடை பண்ணிட்டாங்க கட்சி. அது நீட்சியாக எதிர்பார்க்க சொல்லாமல் இதை
பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய நீட்சியா வெறும் எஸ்டிபிஐ மட்டும் சொல்ல முடியாது. இன்னைக்கு ஜனநாயகத்திற்காக யார் யாரெல்லாம் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய குரல் வலைகளை எல்லாம் நசுக்கப்படுவதும் அதனுடைய நீட்சி தான். இன்னைக்கு வந்து டீஸ்டா செட்டில்வாட்டாக இருக்கட்டும் அல்லது சஞ்சய் பட்டா இருக்கட்டும், இவர்களெல்லாம் சிறைச்சாலையில் இருப்பதும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய அந்த முடக்கத்தினுடைய நீட்சி தான். ஜனநாயகத்திற்கு யார் குரல் கொடுக்கிறார்களோ அவர்களுடைய குரல் வலியை நசுக்குவதற்கான எல்லா விதமான வேலைகளையும் பாரதிய ஜனதா செய்து கொண்டிருக்கிறது.
இஸ்லாமியருக்கு நேரடியாக தாக்குனாங்க, இப்போ அமைப்புகள் தொடங்க தொடர்ந்து தாக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
இஸ்லாமிய அமைப்புகள் மட்டுமல்ல, அதுதான் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவை எதிர்க்கக்கூடிய அல்லது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய எந்த அமைப்பாக இருந்தாலும் அந்த அமைப்பு முடக்கப்படுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு சட்டம் சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இதே அப்பாவு அவர்கள் மீடியாவுக்கு வந்து பேட்டி கொடுத்தாங்க. இதே வந்து அமலாக்கத்துறை வந்து என்னை வந்து டிமாண்ட் பேசுறாங்க, எனக்கு வந்து இவ்வளோ ரூபாய் வந்து தரேன்னு சொல்லி பேசுறாங்கன்னு சொல்லி ஓப்பன் டாக் மீடியாவுக்கு முன்னாடி கொடுத்தார். செந்தில் பாலாஜி பாதிக்கப்பட்டிருக்கார், இதே போன்று கனிமொழி அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஸ்டாலினுடைய மருமகனுடைய வீட்டில் வந்து இதே போன்று இடியினுடைய ரைடு நடந்திருக்கு. அப்போ இந்தியாவில் பாரதிய ஜனதாவை யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ அரசியல் ரீதியாக அவர்களை பணிய வைப்பதற்கான ஒரு மேல்முறையீடு தான் இந்த முயற்சி தான் இந்த பாரதிய ஜனதாவினுடைய இதை போன்ற ரைடுகள் என்பதுதான் நம்ம பார்க்க முடியுது.